குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த TLMங்கிறது வந்து நமக்கு இப்போ எசென்ஷியலாக தேவைப்படுது. ஏன்னா யார் சடனாக விசிட் அடித்தாலும் TLM teaching learning material ஏதாவது யூஸ் பண்ணுறேன்னு தான் கேட்குறாங்க. நம்ம பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய QR code videos இருக்குது. அது எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சு அதை வந்து ப்ராப்பராக லெசன் வைஸ் போட்டு பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். பட்டு நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காண்டி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லா வீடியோஸுமே டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா QR code புக்கில் வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 videos தான் இருக்குது. எல்லா வீடியோஸும் அதில் இருக்கிறது இல்லை. பட் இது ஏன்னா அது கான்ட்ராக்ட் ஏதோ முடிஞ்சிச்சுன்னு நண்பர் ஒருத்தர் சொன்னார். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 9th 10th எல்லாமே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது 10th ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரிக்குரிய வீடியோஸ் எல்லாமே ஒரு ஃபோல்டரில் இருக்கும். 10th ஜாக்ரஃபினா ஜாக்ரஃபிக்குரிய வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்குது. நான் இப்போ லெசன் வைஸு நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கன்வீனியன்ஸுக்காண்டி நீங்கள் எந்த நேரத்துலையும் அதை அக்சஸ் பண்ணுறதுக்காண்டி எல்லாமே நான் ட்ரைவில் அப்லோட் பண்ணுறேன். ட்ரைவில் அப்லோட் பண்ணி அந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு PDF ஃபைலில் கொடுத்துட்டேன்னா நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ணாலே நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா எல்லா வியூவும் லெசன் வைஸ் வியூ பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்னுடைய ட்ரைவில் நான் சில வீடியோஸை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரைவில் போனீங்கன்னா உள்ளே வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த QR code 10th எக்கனாமிக்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதை நான் கிளிக் பண்ணேன்னா L1, L2, L3, L4னா lesson 1ல் வீடியோ இருக்குது, லெசன் 2ல் அந்த வீடியோ. ஸோ இது மாதிரி நான் வந்து இந்த லிங்க்கை நான் காப்பி பண்ணி இந்த ஃபைலுக்குரிய லிங்க்கை நான் காப்பி பண்ணி என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா தனியாக ஒரு PDF ஃபைலில் போட்டு கொடுக்க போகிறேன். உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த லிங்க்கை காப்பி பண்ணுறேன்னு வைங்க. For example QR code economics அப்படிங்கிற விஷயத்தை இந்த காப்பி லிங்க்கு போட்டு நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா வேர்டு ஃபைலில் அதை நான் பேஸ்ட் பண்ணிடுறேன். உதாரணத்துக்கு நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மாதிரி இப்போ கீழே என்ன டைப் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 10th history அப்படின்னா இந்த 10th ஹிஸ்ட்ரிக்குரிய இந்த வீடியோ இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய டிரைவுக்கு அது போயிடும். நீங்கள் உதாரணத்துக்கு எந்த இதை வந்து நான் இதில் இந்த டிரைவ் லிங்க்கில் 2 மோடு இருக்குது, ரெஸ்ட்ரிக்டட் மோடு அண்டு ஓப்பன் லிங்க்குன்னு இருக்குது. நான் எல்லாமே ஓப்பன் லிங்கை எனேபிள் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா யாருனாலும் அக்சஸ் பண்ணலாம். இந்த லிங்க் உள்ள நபர் அவங்க மெயில் ஐடி அவங்க டிரைவில் என்னுடைய அந்த வீடியோஸ் அப்லோடிங்கை நீங்கள் யாருனாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்ட்ரிக்டட் மோட எடுத்து விட்டு தான் நான் லிங்க் ஜென்ரேட் பண்ணி நம்ம குரூப்பில் போட போகிறேன். ஸோ உதாரணத்துக்கு எனக்கு இந்த வீடியோஸ் வேணும்னா ஜஸ்ட் உங்கள் ட்ரைவில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லிங்க்கு கேட்கும். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிங்க் வந்துடும். இதை நீங்கள் ப்ளே பண்ணிங்கனாலே அந்த வீடியோ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ப்ளே ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா? நீங்கள் என்ன செஞ்சிடலாம், இப்போ நான் இன்டர்நெட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போட்டிருக்கனால கால் எதுவும் வந்தால் நமக்கு கால் டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படிங்கிறக்காண்டி ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ ப்ளே ஆகும். ரெண்டாவது இதை நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, மேக் ஏ காஃபி யாருக்காவது அனுப்பணுன்னாலும் நீங்கள் அனுப்பிக்கலாம். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. இந்த ஸ்டோரேஜ் வந்து என்னுடைய ஸ்டோரேஜ் தான். கூகுள் ஸ்டோரேஜ் 15 GB கொடுக்குறாங்க. எல்லாமே 9th 10th எல்லாமே பிரிச்சிருவேன். 10th ஹிஸ்ட்ரிக்கு ஒரு லிங்க்கு, 10th ஜாக்ரஃபிக்கு ஒரு லிங்க்கு, 10th economics ஒரு லிங்க்கு, 10th சிவிக்ஸ்க்கு ஒரு லிங்க். இந்த மாதிரி 10th 9த்துக்கு 4 + 4 8 டைட்டில் போட்டு அதுக்கு மேலே நான் லிங்க்கை கொடுத்துருவேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே இந்த மாதிரி வீடியோஸ் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு கன்ஃபியூஷனே இல்லை. இப்போ லெசன் 1னா லெசன் 1க்குரிய வீடியோ உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்னால் ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். லெசன் 2னா அந்த வீடியோ நீங்கள் லெசனை வந்து நீங்கள் நான் மொத்தமாக ஒரு ஃபைலை வீடியோவை போட்டு விட்டேன்னா நீங்கள் லெசன் வைஸ் அதை அரேஞ்ச் பண்ணுறது சிரமம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ நான் வெளியில் வர்றேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ என்னுடைய ட்ரைவில் என்ன இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா QR code videos எக்கனாமிக்ஸ்ன்னு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த QR code இப்போ நான் வேறு ட்ரைவில் ஓப்பன் ஆகிருக்கிறேன். ஜஸ்ட் I go back. இப்போ இந்த லிங்கை கிளிக் பண்ணுறேன். இந்த ஜெயச்சந்திரனுங்கிறதுல நான் போனேன்னா என்னுடைய அக்சஸ் கரெக்டாக வருது பார்த்தீங்களா, QR code economics. இதை நான் பேக் ஆகணும்னு வச்சுக்கோங்க, இந்த இருக்குது QR code 10th economics. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு லிங்க்கையும் கிளிக் பண்ணையில் அந்த லிங்க்கு வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த எக்கனாமிக்ஸில் உள்ள வீடியோஸ்லாம் வரும். அதே மாதிரி இன்னொரு லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரிக்குரிய எல்லா வீடியோஸும் அதில் இருக்கும். ஸ்டோரேஜ் என்னுடைய ஸ்டோரேஜ் தான். நீங்கள் ஸ்டோரேஜை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இது எல்லாத்தையும் நீங்கள் மொபைலில் வச்சுக்கிட்டீங்கனாலும் 1 GB கணக்கில் வரும். இதை டவுன்லோட் பண்ணி நான் லெசன் வைஸ் பிரித்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற ட்ரைவில் இருக்கக்கூடிய இதை நான் வேர்டு ஃபைலில் காப்பி பண்ணி நம்ம குரூப்பில் வந்து பிடிஎஃபாக நான் இந்த ஃபைலவே நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, 10th history, 10th geography, 10th economics, 9th geography, 9th history, 9th economics எல்லாமே இந்த இதில் ஃபைலில் போட்டு வேர்ட் ஃபைலில் போட்டு இதை நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். கன்வெர்ட் பண்ணி நம்ம குரூப்பில் நான் போட்டுருவேன். யாருனாலும் நீங்கள் எந்த நேரத்துலனாலும் அந்த பிடிஎஃப் ஃபைலை ஸ்டோர் பண்ணி ஒரு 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 பிடிஎஃப் ஃபைலை தான் வைக்க போகிறீங்க. அதில் இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாலே ஓப்பன் ஆயிரும். ஓகே, இந்த வீடியோஸ் எல்லாம் வந்துடும். நீங்கள் ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணால் ஹிஸ்ட்ரிக்குரிய எல்லா வீடியோஸ் வரும். உங்களுக்கு ஸ்டோரேஜும் மிச்சம். எந்த நேரத்துலையும் நீங்கள் கையில் பென்ட்ரைவ் இல்லைனாலும் நீங்கள் எங்கே இருந்தனாலும் ஆன்லைனில் அக்சஸ் பண்ணலாம். ஸோ இதை நான் ஓப்பன் லிங்க் கொடுத்து நம்மளுடைய குழுவில் உள்ள அனைத்து டீச்சர்களுக்கும் இந்த டிஎல்எம்ங்கிறது பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை பண்ணுறேன். அதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா வீடியோவை டேக் பண்ணி ஒரு தம்ஸ் அப் சைன் மட்டும் போடுங்க. நன்றி.